புராணம் திருத்தொண்டர் புராணம் என்றும் வழங்கப்படுகிறது. இதை இயற்றியவர் சேக்கிழார். இயற்பெயர் அருண்மொழித்தேவர். இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்று நாம் சொல்லக்கூடிய அனபாயன் சோழனிடம் அமைச்சராக இருந்தார். இவருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்கிற பட்டப்பெயரும் உண்டு. பக்து நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இவரை போற்றுகிறார். சுந்தரருடைய திருத்தொண்டர் தொகையும் நம்பியாண்டார் நம்பியினுடைய திருத்தொண்டர் திருவந்தாதியும் இந்நூலுக்கு முதல் நூல் அல்லது வழிகாட்டு நூல். அதை ஒற்றி இந்நூல் எழுதப்பட்டதனால் பெரிய புராணம் ஒரு வழிநூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை கூறும் பதிமூன்று சர்க்கங்களை கொண்டது. சருக்கம் என்பது உட்பிரிவு. பதிமூன்று சருக்கங்களை கொண்டது. படலம் என்பது கம்பராமாயணம், இலம்பகம் என்பது சீவக சிந்தாமணி, காதை என்பது சிலப்பதிகாரம். அதே போல் பதிமூன்று சருக்கங்களை கொண்டது. நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு விருத்தப்பாக்களால் ஆக்கப்பட்ட ஒரு நூல். சுந்தரருடைய வரலாற்றை முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வைத்து இடையிடையே பிற நாயன்மார்களுடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல் இது. அதனால தான் என் நூலினுடைய பாட்டுடை தலைவனே சுந்தரர் தான். நாயன்மார்களுடைய வரலாற்றை கூறுவதனால் இந்நூல் வரலாற்று காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது திருமுறைகளில் பனிரெண்டாம் திருமுறையை சார்ந்ததாகும். இந்த பெரிய புராணத்தை பற்றிய ஒரு முன்னோட்டம்தான். இதை வழி பற்றி நீங்கள் நிறைய படித்து பெரிய புராணத்துடைய உட்கதைகளையும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் படித்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.